எனக்கு அருமையானவர்களே, சங்கீதம் 46:1 சொல்லுகிறது, தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர் என்று. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் தான் நமக்கு எல்லாம். தாவீது சொல்லுகிறான் சங்கீதம் 18:2, கர்த்தர் என் கன்மலை, என் கோட்டை, என் இரட்சகர், நான் நம்பியிருக்கிறவர், என் துருகம், என் கேடகம், என் இரட்சணிய கொம்பு, என் உயர்ந்த அடைக்கலமானவர் என்று. ஆம் பிரியமானவர்களே, இப்படி கர்த்தருடைய நாமத்தை நாம் சொல்லிக்கொண்டே இருக்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு உதவி செய்து கொண்டே இருப்பார். இந்த விதத்திலெல்லாம் தாவீதுக்கு உதவி செய்தபடினாலே அவன் கர்த்தருக்குரிய நாமங்களெல்லாம் சொல்லி பாடுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, அப்படி அவன் சொன்னது நிமித்தமாக கர்த்தர் அவனோடு கூடவே இருந்தார். 2 சாமுவேல் 8:14 நாம் பார்க்கிறோம், தாவீது போன எல்லா இடத்திலும் கர்த்தர் அவனை காப்பாற்றினார் என்று. ஆம் பிரியமானவர்களே, அப்படியே ஆண்டவரை நாம் புகழ்ந்து கொண்டே இருப்போம். கர்த்தர் உங்களுக்கு கூடவே இருந்து உதவி செய்து கொண்டே இருப்பார். 2 கொரிந்தியர் 12:9 சொல்லுகிறபடி அவருடைய கிருபை உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். நாங்கள் குடும்பமாக ஒரு முறை ஒரு கஷ்டத்தின் வழியாக போன பொழுது ஆண்டவர் சொன்னார், ரோமர் 12:12 நீங்கள் விசுவாசத்திலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள் என்று. அப்படி சொல்லி கடைசியிலே அவர் முடிக்கும் பொழுது என் கிருபை உனக்கு போதும் என்று சொன்னார். அப்படி கர்த்தரின் கணவரோடு கூட தீர்க்க தரிசன வார்த்தையாக இதை சொன்ன பொழுது ஒரு காரியத்தை விசேஷமாக சொன்னார். நான் நீங்கள் போகிற இடத்துக்கெல்லாம் கூட வருவேன், மகிமையின் மேகமாக கூட வருவேன் என்று சொன்னார். ஆம் பிரியமானவர்களே, நாம் அவரை கூட வைத்திருக்கும் பொழுது நாம் போகிற இடமெல்லாம் ஜெயமாக இருக்கும் பிரியமானவர்களே. ஆனால் தான் பவுல் சொல்லுகிறார் பிலிப்பியர் 4:13, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே நான் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று. ஆம் பிரியமானவர்களே, எல்லாவற்றையும் செய்ய கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். சங்கீதம் 46:5 அழகாக இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, தேவன் அது நடுவில் இருக்கிறார், அது அசையாது, அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார் என்று. ஆம் பிரியமானவர்களே, அதிகாலை நேரத்தை ஆண்டவருக்கு கொடுத்து ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நம் நடுவில் இருக்கிறார், நமக்கு சகாயராக கூடவே இருப்பார். பிரியமானவர்களே, இயேசு சீஷர்களோடு கூட எப்பொழுதும் இருந்தார்.
அவர்கள் கவலைப்படுகிற நேரத்திலெல்லாம் அவர்கள் நடுவில் தோன்றினார். இதோ நான் இருக்கிறேன் என்று சொன்னார். என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன் என்று சொன்னார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் தான் நமக்கு சகாயர். அவர் கூட இருக்கும்படியாக நாம் வேண்டிக் கொண்டே இருக்கும் பொழுது அவர் அதிகாலையில் நமக்கு சகாயம் பண்ணுவார். அந்த நாள் முழுவதும் நமக்கு சகாயம் பண்ணுவார். ஒருவரும் அதற்கு எதிராக எழும்ப முடியாது. கர்த்தர் வாழ்க்கையில் இருந்தால் போதும். எங்கள் மகள் ஸ்டெல்லா ரமோலா அப்படிதான் பாடுவாள்.
இயேசு நம் வாழ்க்கையில் இருந்தாலே போதும். இயேசு நம் வாழ்க்கையில், இயேசு நம் வாழ்க்கையில் இருந்தாலே போதும். இயேசு நம் வாழ்க்கையில்.
ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் தாமே உங்களுக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமாக இருப்பாராக. அப்பா, உமது பிள்ளைகளுக்கு நீர் உதவி செய்யும்படியாக எந்த நேரத்திலும் தோன்றி இருக்கிறதற்காக உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா. பிள்ளை சாக போகிறது என்ற நிலைமையில கூட இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கலாம்ப்பா. ஆண்டவரே, அவர்களுக்கு உதவி செய்யும் அப்பா, உதவி செய்யும். பிள்ளையை எழுப்பும், உயிரோடு எழுப்பும் சுவாமி. அப்படி ஆண்டவரே, நோயோடு பிரச்சனையோடு இருக்கிற உமது பிள்ளைகளை எழுப்பும் சுவாமி. யாராக இருந்தாலும் இப்பொழுது அப்படி வல்ல கரம் இறங்குவதாக, இறங்குவதாக, அவர்களை தொடுவதாக. ஆண்டவரே, செத்து போன உறுப்புகள் இப்பொழுது உயிர் அடைவதாக, உயிர் அடைவதாக. ஆண்டவரே, கட்டிகள், ஃபைப்ராய்ட்ஸ், கேன்சர் கட்டிகள் என்று இருக்கிற ஒவ்வொருவரையும் தொட்டு சுகமாக்கும் அப்பா, சுகமாக்கும், சுகமாக்கும். கட்டியெல்லாம் கரைந்து போகட்டும். முகங்களிலே இருக்கிற தழும்புகள் எல்லாம் இப்பொழுது சுகமாகட்டும் அப்பா, சுகமாக்க ஆக்கும் சுவாமி. புண்கள் எல்லாம் சுகமாகட்டும்ப்பா. தோள்களிலே இருக்கிற வியாதிகள் ஒவ்வொன்றும் சுகமாகட்டும். தடவி கொடுத்து சுகமாக்கும்ப்பா. எனக்கு உதவி செய்ய யாருமில்லை என்று பெதஸ்தா குளத்தில் இறங்காமல் படுத்திருந்த 38 வருஷம் அப்பா பக்கவாத நோயோடு இருந்த அந்த மனுஷனுக்கு நீ தோன்றி உதவி செய்தீரப்பா. ஒரு நொடி பொழுதிலே அவன் எழுந்து குதித்து தன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடந்தானே. அப்படி உமது பிள்ளைகளுக்கு உதவி செய்யும்ப்பா. எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை, எனக்கு பணம் இல்லை என்று சொல்லுகிற உமது பிள்ளைகளுக்கு உதவி செய்யும்ப்பா, உதவி செய்யும் ஐயா. இறங்கும் அப்பா, இறங்கும் சுவாமி. எல்லா கடன்களையும் எடுத்து போடுவோம்ப்பா. பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்க பணம் இல்லை என்று சொல்லுகிற மக்களுக்கு உதவி செய்யும் அப்பா. பண உதவியை தாரும் சுவாமி.
தாரும் அப்பா, தாரும். எத்தனை வருஷம் வியாதியோடு இருந்தாலும் இப்பொழுது அவர்களை சுகமாக்கும்ப்பா, சுகமாக்கும், சுகமாக்கும். பக்கவாத நோய்களை சுகமாக்கும்ப்பா, சுகமாக்கும். எல்லா தலை சுற்றுகளையும் சுகமாக்கும், வீசிங்கை சுகமாக்கும்ப்பா, நுரையீரல்களை சுகமாக்கும். ஐயா, நீர் செய்து வருகிற அற்புதங்களுக்காக நன்றி, நன்றி, நன்றி. எல்லாரும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம் பிரியமானவர்களே. கர்த்தர் இறங்கி உங்களுக்கு உதவியை செய்து விடுவித்திருக்கிறார், விடுவித்திருக்கிறார். இப்பொழுதே விசுவாசத்தோடு ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தர் தாமே உங்களுக்கு ஆசீர்வாதத்தை அள்ளி கொடுப்பாராக இயேசுவின் நாமத்தில். ஆமென். God bless you dear friends. கர்த்தர் உங்களுக்கு சுகத்தை கொடுத்திருப்பார் என்று நம்புகிறேன். நீங்கள் எங்களுக்கு எழுதுங்கள், தெரியப்படுத்துங்கள். இதே போன்ற நிகழ்ச்சிகளிலே நாங்கள் உங்களை சாட்சி சொல்ல அழைப்போம். வந்து நீங்கள் சொல்லும் பொழுது அது கர்த்தருக்கு மகிமையாக இருக்கும். தயவுசெய்து உங்கள் சாட்சிகளை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். God bless you dear friends.